அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தனித்து ஓடு தரணியை வெல்லு. வாழ்க்கை எனும் பாதையை வகுத்து பார்த்து தெரிந்துவிடு. வாழ்க்கை எனும் பாதையை வகுத்து பார்த்து தெரிந்துவிடு. வேகமாக ஓடினால்தான் வாழ்க்கையினை எட்டுதற்கு. வாழ்க்கை எனும் பாதையை வகுத்து பார்த்து தெரிந்துவிடு. வேகமாக ஓடினால்தான் வாழ்க்கையினை எட்டுதற்கு. வீழ்ந்திடாமல் நீ ஓடு, வெற்றி பெறுவோம் என எண்ணு. வீழ்ந்திடாமல் நீ ஓடு, வெற்றி பெறுவோம் என எண்ணு. வேகமாக ஓடுதற்கு வேறு யாரும் வேண்டாம் உனக்கு. வீழ்ந்திடாமல் நீ ஓடு, வெற்றி பெறுவோம் என எண்ணு. வேகமாக ஓடுதற்கு வேறு யாரும் வேண்டாம் உனக்கு. கும்பல் சேர்த்து ஓடினாலோ குழப்பம் வந்து முன்னே ஓடும். கும்பல் சேர்த்து ஓடினாலோ குழப்பம் வந்து முன்னே ஓடும். தனித்து நீயும் ஓடிப்பாரு, தலைநிமிர்ந்து வென்று காட்டு. கும்பல் சேர்த்து ஓடினாலோ குழப்பம் வந்து முன்னே ஓடும். தனித்து நீயும் ஓடிப்பாரு, தலை நிமிர்ந்து வென்று காட்டு. கூட வரும் அனைவருமே குதர்க்கம் பேசித்தான் வருவர். கூட வரும் அனைவருமே குதர்க்கம் பேசித்தான் வருவர். குழப்பமான மனநிலையை தயக்கமின்றி கொடுத்திடுவர். கெடுக்கும் எண்ணம் இருப்பவரும் துடுக்குத்தனமாய் நடந்திடுவர். கெடுக்கும் எண்ணம் இருப்பவரும் துடுக்குத்தனமாய் நடந்திடுவர். அடுக்கடுக்காய் அனைத்தும் செய்து ஆவலினை குறைத்திடுவர். கெடுக்கும் எண்ணம் இருப்பவரும் துடுக்குத்தனமாய் நடந்திடுவர். அடுக்கடுக்காய் அனைத்தும் செய்து ஆவலினை குறைத்திடுவர். வாழ்க்கை என்னும் பாதை வெகு தூரம் இருப்பதனால், வாழ்க்கை என்னும் பாதை வெகு தூரம் இருப்பதனால் விரைவாக முடிவெடுத்து வீறு நடை போட்டால்தான், விரைவாக முடிவெடுத்து வீறு நடை போட்டால்தான் வெற்றி எனும் கோட்டை பற்றுதற்கு ஏதுவாகும். வாழ்க்கை எனும் பாதை வெகு தூரம் இருப்பதனால் விரைவாக முடிவெடுத்து வீறு நடை போட்டால்தான் வெற்றி எனும் கோட்டை பற்றுதற்கு ஏதுவாகும். பக்கத்துணை வந்தாலோ சிக்க வைத்து சிரித்திடுவர்.
கும்பலுடன் நீ நடந்தால் வம்பு வழக்கு வந்துவிடும். கும்பலுடன் நீ நடந்தால் வம்பு வழக்கு வந்துவிடும். போகும் வேகம் குறைவதனால் போகும் பாதை நீண்டு போகும். கும்பலுடன் நீ நடந்தால் வம்பு வழக்கு வந்துவிடும். போகும் வேகம் குறைவதனால் போகும் பாதை நீண்டு போகும். பாதை மீண்டு போவதனால் பதட்டம் கூட ஒட்டிக்கொள்ளும். பாதை நீண்டு போவதனால் பதட்டம் கூட ஒட்டிக்கொள்ளும். எட்டி எட்டி ஓடினாலும் எட்ட முடியா எளிதில் எதையும். எட்டி எட்டி ஓடினாலும் எட்ட முடியா எளிதில் எதையும். பாதை நீண்டு போவதனால் பதட்டம் கூட ஒட்டிக்கொள்ளும். எட்டி எட்டி ஓடினாலும் எட்ட முடியா எளிதில் எதையும். கும்பல் சேர்த்து ஓடாதே குறிப்பறிந்து நீ ஓடு. கும்பல் சேர்த்து ஓடாதே குறிப்பறிந்து நீ ஓடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.